இக்கட்டுரையின் தலைப்பு நச்சினார்க்கினியரின் தொல்காப்பிய உரை என்பதாகும். நச்சினார்க்கினியர் தொல்காப்பியத்திற்கும் பத்துப்பாட்டிற்கும் கலித்தொகைக்கும் குறுந்தொகையில் இருபது பாடல்களுக்கும் சீவக சிந்தாமணிக்கும் உரை செய்தார் என்று ஒரு வெண்பா குறிப்பிடும். பாரத் தொல்காப்பியமும் பத்துப்பாட்டும் கலியும் ஆரக் குறுந்தொகையும் குறுந்தொகையில் ஐநான்கும் சாரத் திருத்தகு மாமுனிசை சிந்தாமணியும் விருத்தி நச்சினார்க்கு இனியமே. இப்பட்டியல் அவர் பழந்தமிழ் இலக்கண இலக்கியங்கள் யாவற்றிலும் ஈடுபாடும் ஆழ்ந்த பயிற்சியும் உடையவர் என்பதை புலப்படுத்தும். இவருடைய உரைகளுக்காக பிற உரையாசிரியர்கள் யாவரையும் விட அதிகமாக பாராட்டப் பெற்றவர் இவர். தமக்கு முன் வாழ்ந்த பேராசிரியர் பால் பெருமதிப்பு உடையவர் என்பதை இவருடைய உரைகளால் அறியலாம். மேலை அறிஞராகிய பவர் என்பார் நச்சினார்க்கினியரின் உரைத்திறனை பாராட்டி அவர் மேலை திறனாய்வாளர்களை ஒத்த சிறப்புடையவர் என்று கூறுவார். His comments are very much on the plan of European annotations. He paraphrases the text and points out grammatical peculiarities. He quotes Tolkappiya Sutrams throughout, explains obsolete terms and gives the various readings which existed in his day. But his style is condensed and his language pedantic. His productions, however, show great powers of analysis. இது பவருடைய கூற்றாகும். நச்சினார்க்கினியர் சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கும் நடையை கையாளுபவர். அது பண்டிதத்தனமான கடினத்தன்மை கொண்டது என்பது தவறான கருத்தாகும். நச்சினார்க்கினியரின் உரை நெறியை முனைவர் சா. குருசாமி கீழ்கண்டவாறு அடையாளம் காட்டுவார். ஒன்று, பாயிர உரை எழுதுதல். இரண்டு, அதிகாரம் இயல் பெயர் காரணம் கூறுதல். மூன்று, அதிகாரம் முன்னுரை எழுதுதல். நான்கு, இயல் விளக்கம் தருதல். ஐந்து, இயைபு, அதிகார இயைபு, இயல் இயைபு, நூற்பா இயைபு ஆகியவற்றை கூறுதல். ஆறு, வைப்பு, இயல் வைப்பு, நூற்பா வைப்பு. ஏழு, வை வகைமுறை வைப்பு, நூற்பா. எட்டு, நூற்பா அமைப்பு முறையினை ஆராய்தல், சேரக்கூறினார் வேறு கூறினார் என்றெல்லாம் சொல்லுதல். ஒன்பது, நூற்பா உரை அமைப்பு.
பத்து நூற்பா விளக்கம். அதில் வழக்கு செய்யுள் மேற்கோள்களை கொண்டு விளக்குதல், தொல்காப்பிய நூற்பாக்களை கொண்டு விளக்குதல். பதினொன்று மேற்கோள்களை பொருத்தி காட்டுதல். பன்னிரண்டு சொற்பொருள் விளக்கம் தரல். பதிமூன்று வினா விடை. பதினான்கு மூலபாடத்தை ஆராய்தல். நூற்பாவின் இன்றியமையாமை, அடங்குமெனின் அடங்காது என்றெல்லாம் சொல்லுதல். பதினைந்து நூற்பா சொற்றொடரை நிலைப்படுத்துதல். மிகையானே, இலேசு என்றதனால் என்றெல்லாம் சொல்லுதல். பதினாறு பாட வேறுபாடு காணல். பதினேழு பிறர் உரை ஏற்பும் மறுப்பும். பதினெட்டு கூறியவாறே கூறுக ஒக்கும் என கூறுதல். பத்தொன்பது நூற்பா வரையறை கூறுதல். இருபது வழி ஒக்கும் வழிகாட்டுதல். இருபது வழிகாட்டுதல். இருபத்தொன்று நினைவூட்டல். இருபத்தி ரெண்டு ஐயம் அகற்றுதல். இருபத்து மூன்று உவமை உத்தி உரை குறியீடுகள் ஆகியன கொண்டு விளக்குதல். இருபத்து நான்கு எடுத்தோத்து மாட்டேறு இன்னும் இதனானே என்றுரைத்து விளக்கம் கூறுதல். இருபத்தைந்து இலக்கண குறிப்பு இலக்கண முடிவினை கூறுதல். இருபத்தாறு இலக்கணத்தை கணக்கிடுதல். இருபத்தேழு கொண்டு கூட்டி பொருள் காணுதல். இருபத்தெட்டு இறந்தொழிந்த சொற்களை கூறுதல். இருபத்தொன்பது வந்த வழி காண்க எனும் முறையை கையாளுதல். முப்பது சமுதாய நிலையினை கூறுதல். முப்பத்தொன்று நூலாசிரியர் கூறாது விடுத்ததை உரையாசிரியர் கூறுதல். இக்கூறுகளெல்லாம் மூல நூலை நுட்பமாகவும் விரிவாகவும் விளக்கம் செய்தல், எக்ஸ்பிளிகேஷன் ஆஃப் the text என்று பிரெஞ்சுக்காரர்கள் சொல்லுவார்கள், எனும் திறனாய்வாளனின் முதல் கடமையை நிறைவு செய்ய பயன்படுவன என்பது நோக்கற்பாலது. நச்சினார்க்கினியர் சைவ சமயத்தவரா சமண சமயத்தவரா என்பதை உறுதி செய்ய முடியாத அளவிற்கு அவருடைய உரைகள் அமைந்துள்ளன. இவர் சைவ சமயத்தினர் என்று கூறுவோர் இத்தகைய சான்றுகளை அடுக்குவார்கள். உரை சிறப்பு பாயிரம் இவரை தூய ஞானம் நிறைந்த சிவச்சுடர் என்று போற்றுகிறது. இரண்டு, தொல்காப்பிய எழுத்ததிகார உரையில் கண்டன், கந்தன், கம்பன், மன்றன், திருச்சிற்றம்பலம் என்றெல்லாம் சுட்டுகிறார். மூன்று, திருவாசகம், திருக்கோவையார், திருவுலாப்புறம் போன்ற சைவ நூல்களிலிருந்து மேற்கோள்கள் தரப்படுகின்றன. நான்கு, ஆறெழுத்து அடக்கிய அருமறை கேள்வி திருமுருகாற்றுப்படை என்ற அடிக்கு ஆறெழுத்தினை தன்னிடத்தே அடக்கியிருக்கின்ற கேட்டற்கு அரிய மறையை மறைய உச்சரிக்கப்படும் மந்திரத்தை அது நமோ குமாராய என்பதாம் என பொருள் கூறப்படுகிறது நச்சினார்க்கினியரால். ஐந்து, கிளவியாக்கத்து முப்பத்து மூன்றாவது நூற்பா உரையில் பன்னிருகையும் பார்ப்பட இயற்றி என்னும் எச்சவியல் மூன்றாம் நூற்பா உரையில் கச்சினன் கழலினன் செச்சை கண்ணியன் என்றும் திருமுருகாற்றுப் படையிலிருந்து மேற்கோள்கள் அவரால் எடுத்து காட்டப் பெறுகின்றன. இவர் சமண சமயத்தவர் என்பதற்கு தரப்படும் சான்றுகள்: ஒன்று, சமண சமய காப்பியமாகிய சீவகசிந்தாமணிக்கு உரை எழுதியதோடு அவ்வுரையில் சமண சமய கருத்துக்களை தெளிவாக விளக்குகிறார். இரண்டு, எழுத்ததிகார முதல் நூற்பா உரையில் வீடு பேற்றிற்குரிய ஆண்மகனை உணர்த்தும் சிறப்பால் நகரத்தை பின்வைத்தார் என்று சமண கருத்தை கூறுகின்றார். மூன்று, தவம் செய்யும் அமன் பள்ளி, பௌத்த பள்ளி ஆகியவை பட்டினப்பாலை உரையில் பேசப்படுகின்றன. நான்கு, புறத்திணையியல் இருபத்தோராம் நூற்பாவில் வரும் அருளொடு புணர்ந்த அகர்ச்சி எனும் தொடருக்கு பாசிலை போதி மாதவன் பெருந்தொகை ஆருயிர் காவல் பூண்ட பேரருள் புணர்ச்சியின் அகலுமாறே என்று புத்தரின் துறவை சுட்டும் பாடல் எடுத்து காட்டப்படுகிறது. வைணவ சமயமும் நச்சினார்க்கினியரால் புறக்கணிக்கப்படவில்லை என்பதற்கும் சான்றுகள் உண்டு. ஒன்று, தொல்காப்பிய சிறப்பு பாயிர உரையில் நிலங்கடந்த நெடுமுடி அண்ணலை நோக்கி உலகம் தவம் செய்து வீடு பெற்ற மலை ஆதலாலும் எல்லாராலும் அறியப்படுதலானும் வேங்கடத்தை எல்லையாக கூறினார் என்று எழுதுவார். இரண்டு, அகத்திணையியல் முப்பத்தி இரண்டாம் நூற்பா உரையில் மலைய மாதவன் நிலம் கடந்த நெடுமுடி அண்ணல் என்று திருமாலை குறிப்பிடுவார். மூன்று, எழுத்ததிகார மொழி மரபில் கண்ணன் எழுத்துக்களில் அகரமாகின்றேன் யானே என கூறியவாற்றானும் என்று சுட்டுவார். நான்கு, மதுரை காஞ்சியில் கண்ணன் எப்பொருளும் தானாயிருக்கின்ற படியை காட்டி ஸ்ரீகீதை அருளி செய்து எல்லோரையும் போதித்தாற்போலே என்று உரை வரைவார். ஐந்து, பெரும்பாணாற்றுப்படை உரையில் திருமாலின் நூற்று எட்டு திருப்பதிகளில் ஒன்றான திருவெஃகா சுட்டப்படுகிறது. இவ்வாறெல்லாம் சமணம், பௌத்தம், சைவம், வைணவம் பற்றிய கருத்துக்களெல்லாம் எவ்வித காழ்ப்பு உணர்ச்சி இன்றியும் தெரிவிக்கப்படுதலால் திறனாய்வாளர் என்ற முறையிலே நச்சினார்க்கினியர் தமது சமயப்பற்று நூல் விளக்கத்திற்கு இடையூறு செய்ய அனுமதிக்கவில்லை என்பதை அறியலாம். இப்பண்பாடு இடைக்கால உரையாசிரியர்கள் பலரிடத்தும் பளிச்சிடுகிறது. இது மேலை திறனாய்வாளர்கள் பலரிடமும் காண இயலாத சிறப்பாகும். அன்னார் தமக்கு பிடிக்காத சமயம் சார்ந்த ஆசிரியர்களை பெரிதும் பாராட்ட மாட்டார்கள். தமக்கு பிடித்த சமயத்தினரின் நிறைகளை விதந்து பேசுவார்கள்.
உரையாசிரியர் என்ற முறையில் நச்சினார்க்கினியர் மேல் சுமத்தப்படும் ஒரு பெரும் குற்றச்சாட்டு அவர் மாட்டு எனும் உத்தியை வரம்பு கடந்து கையாளுகிறார் என்பதே. செய்யுளியல் நூற்பாவில் தொல்காப்பியம் அகன்று பொருள் கிடப்பினும் அணுகிய நிலையினும் இயன்று பொருள் முடிய தந்தனர் உணர்த்தல் மாட்டென மொழிவ பாட்டியல் வழக்கின் என்று மாட்டினை விளக்கும் நூற்பா. சிறுபாணாற்றுப்படையில் வரும் மணிமலை பனைத்தோள் மாநில மடந்தை அணிமுலை துயல்வரூம் ஆரம்போல என்னும் அடிகளுக்கு பொருள் தர நச்சினார்க்கினியர் பனைத்தோள் மாநில மடந்தை மணிமலை அணிமுலை துயல்வரூம் ஆரம்போல என்று எடுத்துக்கொள்வார். அதே நூலில் வரும் செல்புணல் உழந்த செய்வரல் காண்யாற்று கொல்கரை நறும்பொழில் என்னும் பகுதியை செய்வரல் கரைகொள் காண்யாறு செல்புணல் உழந்த நறும்புழல் என்று மாற்றி அமைத்து பொருள் கூறுவார். பட்டினப்பாலையில் வரும் வசையில் புகழ் வயங்கு வெண்மீன் என்னும் தொடரிலுள்ள வசையில் புகழ் ஆறாவது வரியில் உள்ள காவிரிக்கு அடையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இம்மூன்று இடங்களிலும் நச்சினார்க்கினியர் செய்ததை பெருங்குற்றமாக கருதுதல் தவறாகும். அவர் செய்யும் மாற்றங்களால் பாடற்பொருள் சிறக்கிறது என்றே சொல்ல வேண்டும். முல்லைப்பாட்டு உரையில் மாட்டு எனும் உத்தியை கையாளுவதில் அத்துமீறி செயல்படுகிறார் என்பது தெளிவாக புலப்பட்டாலும் அவரது நுண்ணறிவை நம்மால் பாராட்டாமல் இருக்க முடியாது. மாட்டு என்பது மொழிமாற்று, நிரல் நிறை, சுண்ணம் ஆகியவற்றினின்றும் வேறுபட்டது. அவ்வணிகளெல்லாம் செயற்கைத்தன்மை மிக்கவை. நச்சினார்க்கினியர் இதை அறிந்தவர் என்பதை மொழி மாற்றாவது கேட்டோர் கூட்டி உணருமாற்றால் ஈரடிக்கண்ணே வருவது என்றும், மாட்டு என்னும் உறுப்பாவது இரண்டு இறந்த பல அடி கண்ணும் பல பல செய்யுள் தொடரின் கண்ணும் அகன்றும் அணுகியும் வரும் என்றும் கொள்க என்று நச்சினார்க்கினியரே விளக்குவதால் அறியலாம். தொல்காப்பிய நூற்பாக்களை எல்லாம் மெய்ப்பாட்டியல், உவமையியல், மரபியல் ஆகியவற்றில் உள்ளவற்றை தவிர ஏனைய நூற்பாக்களை எல்லாம் நச்சினார்க்கினியர் நுண்மான் நுழைபுலன் கொண்டு ஆராய்ந்து விளக்கங்களை தருகிறார். எழுத்ததிகாரத்து நூற்பா ஒன்றை ஆராயும் போது பொருளதிகாரத்து செய்யுளில் கூறப்படும் கருத்தை ஒப்புமை காட்ட அவரால் முடிகிறது. எழுத்ததிகாரத்தின் இரண்டாம் பகுதியை அதன் முதல் பகுதியோடு இணைத்து பார்க்கவும் அவர் தவறவில்லை. உவமையியல், செய்யுளியல், மெய்ப்பாட்டியல் ஆகியவற்றில் கூறப்பட்டுள்ள சில கருத்துக்களை ஒருங்கு வைத்து ஆராயவும், இறைச்சி, உள்ளுறை உவமம், மாட்டு ஆகியவை பற்றி பல்வேறு இடங்களில் கூறப்பட்டுள்ளவற்றை தொகுத்து பார்க்கவும் அவரால் முடிகிறது.
தொல்காப்பியத்திற்கு பிறகு வந்த இலக்கண நூல்களின் குறைகளை ஆங்காங்கே சுட்டி காட்டவும் அவர் தயங்கவில்லை. மற்ற யாப்பிலக்கண நூல்களைப் போல் அல்லாமல் ஏன் தொல்காப்பியர் தளையை ஒரு செய்யுளுறுப்பாக கொள்ளவில்லை என்பதற்கும் அவரால் தக்க விளக்கம் தரப்படுகிறது. அவர் கூறும் வரையறைகள், விளக்கங்கள், ஒப்புமைகள் பல வியக்கத்தக்கவை. உள்ளுறை உவமத்திலிருந்து ஏனை உவமம் எவ்வாறு வேறுபடுகின்றது? அவர் சொல்லுகின்ற விடை, பவளம்போலும் வாய் என்ற வழி பவளமே கூறி வாய் கூறாவிடில் உள்ளுறை உவமமாம். அவ்வாறின்றி உவமிக்கப்படும் பொருளாகிய வாயினையும் கூறலின் ஏனை உவமம் ஆயிற்று. நூல் என்ற சொல் குறிப்பது யாது? அவரது விடை, நூல் என்றது நூல் போரலின் ஒப்பினாயதோர் ஆகுபெயராம். அவ்வொப்பு ஆயவாறு என்ன எனின் குற்றம் களைந்து எஹ்ய பன்னுளை பஞ்சிகளையல் பன்னுணை பஞ்சிகளையெல்லாம் கைவன் மகுடு தூய்மையும் உடையவாக ஓரிழைப்படுத்தினாற்போலே. எழுத்து என்பது யாது? அவர் தரும் விடை, எழுத்து என்றது யாதனை எனின் கற்புலனாகா உருவும் கற்புலனாகிய வடிவும் உடைத்தாக வேறு வேறு வகுத்து கொண்டு தன்னையே உணர்த்தியும் சொற்கு இயந்து இயைந்து நிற்கும் ஓசையாம். கடல் ஒலி, சங்கொலி முதலிய ஓசைகள் பொருள் உணர்த்தாமையாலும் முற்கு, வீழை, இலதை முதலியன பொருள் உணர்த்தினவேனும் எழுத்து ஆகாமையானும் அவை ஈண்டு கொள்ளார் ஆயினார். பாயிரத்தின் தன்மையும் பயனும் யாவை? நச்சினார்க்கினியரின் விடை, பாயிரத்தான் தலையமைந்த யானைக்கு வினையமைந்த பாகன் போலவும் அளப்பரிய ஆகாயத்திற்கு விளக்கமாகிய திங்களும் ஞாயிறும் போலவும் நூற்கு இன்றியமையா சிறப்பிற்றாய் இருத்தலின் அது கேளாக்கால் குன்று முட்டிய குறி போலவும் குறிச்சி புக்க மான் போலவும் மாணாக்கன் இடர்படுவான். வினைத்தொகை என்பது என்ன? அது எவ்வாறு செயல்படுகிறது? நச்சினார்க்கினியரின் விடை, கொல் யானை என்பது அக்காலத்து அகுது உதிரக்கோட்டோடு வந்ததேல் இறப்பும் அதன் தொழிலைக் கண்டு நின்றுழி நிகழ்வும் அது கொல்ல ஓடுவதைக் கண்டுழி எதிர்வும் விரியும். சொல் என்பது யாது? அவரது விடை, சொல் என்றது எழுத்தினால் ஆக்கப்பட்டு இறுதினை பொருட் பொருட்டன்மையும் ஒருவர் உணர்தற்கு கருவியாம் ஓசை.
கருவியாவது அப்பொருட்தன்மையை ஒருவன் உணர்தற்கு அவ்வோசை கருவியாய் நிற்றல். இதனை ஐம்பொறிகள் ஒருவன் பொருளை உணர்தற்கு கருவியாய் நின்றாற் போல கருவியாய் நிற்கும் என்று உணர்க. இனி ஓசையை சொல் என்றீரேல் கடலொலி, சங்கொலி, விண்ணொலி முதலியனவும் சொல்லாகாவோ எனின் சொல் இது முன்பு யான் உணர்ந்த எழுத்து என்ற என்றே பின்பு கூறிய காலும் உணர நிற்றலின் கேடின்றி நிலைபேறு உடையதாயிற்று. இவை அங்கனம் உணர்தல் ஆற்றாமையானும் எழுத்தினால் ஆக்கப்படாமையானும், கடலொலி, சங்கொலி, விண்ணொலி போன்றவை எழுத்தினால் ஆக்கப்படாமையானும் நிலைபேறிலவாயின. அதனால் ஆதலின் சொல் எனப்படா. எழுத்தையும் சொல்லையும் இவ்வளவு நுட்பமாகவும் தெளிவாகவும் இன்றைய மொழியியல் வல்லார் வரையறை செய்திலர் என்பது கருதற்பாலது.